கலியுகத்தின் தெய்வமாக கருதப்படுகின்ற ஐயப்பன் சபரிமலையிலே வீற்றிருப்பதாகவும் அவரை காண செல்ல வேண்டும் என்று சொன்னால் கார்த்திகை மாதத்தினுடைய முதல் தேதி அன்று மாலை அணிந்து பிரம்மச்சரிய விரதமிருந்து புலால் உண்ணாமல் இருமுடி அணிந்து எம்பெருமானை சென்று அந்த 18 படிகளிலே ஏறி தரிசித்து வர வேண்டும். அவன் வேண்டியதை தருவான். ஐயப்பனுடைய வரலாறு எப்படி சொல்லப்படுகிறது என்றால், கேரளாவை ஆண்ட பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் இருந்தார். அப்போது ஒரு நாள் வேட்டைக்கு சென்றபோது அந்த போகிற வழியிலே ஒரு குழந்தை அந்த காட்டின் மத்தியிலே கிடந்தது. அந்த குழந்தையினுடைய அழகும் ஜொலிப்பும் மன்னனை கவர அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு வந்தவுடன் அரசியும் மகிழ்ந்தாள். யார் குழந்தை என்று தெரியவில்லை. கழுத்திலே மணி இருந்தது. எனவே மணிகண்டன் என்று பெயரிட்டார்கள். அந்த குழந்தை வளர்ந்தது. பிறகு அரசிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அதுவும் ஆண் குழந்தை. இப்போது எல்லோரும் மகிழ்ந்தார்கள். சிலர் அரசியின் மனதிலே விஷ விதையை தூவினார்கள். மூத்தவன் அவன்தானே அரசாளப் போகிறான், உன் மகன் ஆழ்வானா என்று கேட்டபோது அந்த அரசி காரணமில்லாமல் மணிகண்டனை வெறுக்கத் தொடங்கினாள். அதோடு மட்டுமில்லை, மணிகண்டனை அழிக்க வேண்டும் என்ற எண்ணமும் வந்தது. தனக்கு தலைவலியும் வயிற்று வலியும் வந்திருப்பதாகவும் அதை தீர்க்க வேண்டுமென்றால் புலிப்பால் வேண்டும் என்று கேட்டவுடன் அது எப்படி கொண்டு வருவது, புலியிடத்தில் சென்று பால் கறக்க முடியுமா என்று யோசித்த போது மணிகண்டன் தன் தாயின் துயரை போக்குவதற்காக நானே சென்று கொண்டு வருகிறேன் என்று சொல்லி புறப்படுகிறார். அப்படி அவர் புறப்பட்ட போது அவரை வழியிலே தடுத்த ஒரு அரக்கி யார் என்று கேட்டால் மகிஷி என்கின்ற அரக்கி, எருமை தலையுடையவள். எப்படி மகிஷாசுரன் என்பவன் எருமை தலையோடு அவரோடு போராடி நவராத்திரியின் போது அந்த விழா கொண்டாடப்படுகிறது. அதுபோல இவள் எருமை தலையோடு வந்து போரிட்டாள். அங்கே காளகட்டி மேடு என்கின்ற ஒரு இடம் கூட இப்போது இருக்கிறது. அங்கே எம்பெருமான் எல்லோரும் இந்த செய்தியை வந்து பார்த்தார்களாம், இந்த சண்டையை வந்து பார்த்தார்களாம். மகிழ்ச்சியை அளித்தார். இந்த மகிழ்ச்சியை அளிப்பதற்காகத்தான் அவன் எம்பெருமான் இந்த பூமியிலே தோன்றுகிறார். எப்படி தோன்றுகிறார்? சிவனின் வடிவமாகவும் விஷ்ணுவின் வடிவமாகவும் சேர்ந்து. ஏனென்றால் அந்த அரக்கி கேட்ட வரம் என்னவென்றால், என்னை அழிப்பதாக இருந்தால் சிவனும் திருமாலும் தங்கள் சக்தியை இணைத்து என்னை வீழ்த்த வேண்டும் என்று கேட்டபோது அதன்படி அந்த இரு வடிவங்களின் வடிவமாக தோன்றியவர்தான் நம்முடைய மணிகண்டன். அப்போது மகிழ்ச்சியை வீழ்த்திவிட்டு புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்றவுடன் அந்த அரக்கியை வீழ்த்தியதற்காக இந்திரன் போன்ற தேவாதி தேவர்களெல்லாம் புலி வடிவம் எடுத்து ஐயப்பனை தங்கள் மீது ஏற்றிக்கொண்டு அரண்மனை நோக்கி வந்தவுடன் எல்லோரும் பயந்து போனார்களாம். அந்த அரசியும் பணிந்து காலில் விழுந்து எங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்ல உடனே நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்று வாழ்த்திவிட்டு நான் தவம் செய்யப் போகிறேன், என்னை காண வர வேண்டும் என்றால் நீங்கள் அங்கு வந்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் புறப்பட்டு சபரிமலையில் அமர்ந்திருந்ததாக வரலாறு உண்டு. அவர் ஏன் அமர்ந்திருக்கிறார், அவருடைய காலில் ஏன் துண்டு கட்டப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லுகிற போது, பந்தள மகாராஜா ஒவ்வொரு முறையும் தன் மகனை காண வருகிற போது அவர் எழுந்திருப்பாராம். அப்படி கடவுளாகிய அவர் எழுந்திருப்பது நன்றாக இருக்காது என்று நினைத்த பந்தள மகாராஜா தன் தோளில் கிடந்த அங்கஸ்திரத்தை எடுத்து அவருக்கு கால்களை நோக்கி அணிவிக்க அது சென்றபடியே சுற்றி கொண்டதாம். அதனால்தான் அந்த காலில் அந்த இது கட்டப்பட்டது போல் இருக்கும், ஐயப்பன் அமர்ந்தபடியே இருப்பார். இவையெல்லாம் புராண ரீதியாக சொல்லப்படுகின்ற கதைகளாக இருந்தாலும் எனக்கு தெரிந்து 1960-62களில் இப்போது இருக்கின்ற அந்த ஐயப்பனுடைய திருவுருவத்தை தமிழ்நாட்டிலிருந்து தான் கொண்டு சென்றார்கள். இப்போது நமது நிதியமைச்சராக இருக்கின்ற திருமிகு பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய தாத்தா PTR அவர்கள் ஐயப்பனுடைய திருவுருவத்தை செய்து அதை கரிவலம் வருகிற மாதிரி, கரி என்றால் யானை, யானை மீது வைத்து தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்து பிறகு கேரளாவிலே சென்று பிரதிஷ்டை செய்தார்கள். அது மதுரைக்கு வருகிற போது, கிராமங்களுக்கு வருகிற போது, நான்லாம் சின்ன பிள்ளையாக இருந்தேன் அப்போது அந்த யானை மேல் வந்த ஐயப்பனை பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஐயப்பன் தான் இப்போது நாம் சென்று வணங்கி கொண்டிருக்கின்ற அந்த ஐயப்பன். அதற்கு பிறகுதான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் செல்ல ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே இருக்கின்ற அந்த வடிவம் அத்தகைய பெருமையுடையது. பிற்காலத்தில் நான் என்னுடைய தந்தையாருடைய கண்கள் பாதிக்கப்பட்டிருந்த போது இருமுடி கட்டி கொண்டு பெரும்பாதை என்று சொல்லக்கூடிய 48 மைல் நடந்து சென்று எம்பெருமானை வழிபட்டு வந்திருக்கிறேன். சமீபத்தில் கூட என்னுடைய குடும்பத்தோடு நான் போய் வந்தேன். ஒவ்வொரு முறை செல்லுகிற போதும் அந்த இயற்கை வளமும் பம்பையாறும் எரிமேலியும் பந்தளமும் யானைகட்டி மேடும் சிறியானை வட்டமும் பெரியானை வட்டமும் நம்முடைய மனக்கண்ணிலேயே இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த 18 படிகளை ஏறி சென்று ஒரு நிமிடம் நமக்கு அந்த தரிசனம் கிடைத்தால் கூட அது மகிழ்ச்சியை தரும். வேண்டுகின்றவற்றையெல்லாம் எம்பெருமான் தருவான் என்ற நம்பிக்கை உண்டு. அதனால தான் பல வீடுகளில் பிள்ளை இல்லாத வீடுகளில் பிள்ளை பிறந்த உடனே ஐயப்பன் மணிகண்டன் என்று பெயர் வைப்பதை நாம் பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால் அத்தகைய பெருமையுடையவர் தான் எம்பெருமான். கார்த்திகை மாதத்திலே முதல் தேதி மாலை அணிந்து தை மாதத்திலே மகர ஜோதி அன்றைக்கு எம்பெருமான் ஜோதி வடிவிலே காட்சி தருவார் என்பதை காண்பதற்காக எல்லோரும் சென்று வருவார்கள். இந்த கோவில் எப்போதும் திறந்திருக்காது.
மாத கடைசியிலே மாலை 5 மணிக்கு திறந்து அந்த மாதத்தினுடைய பூஜையையும் மறுநாள் மறு மாதத்தினுடைய பூஜையும் முடித்து கொண்டு வருவார்கள். இப்போது சித்திரை மாதத்திலும் திறந்து வைத்திருக்கிறார்கள். சித்திரை விஷு அன்றைக்கும் சென்று பார்த்து வரலாம். எனவே வருடத்தில் 2 முறை தை மாதத்திலும் சித்திரை மாதத்திலும் எம்பெருமானை காண்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாதந்தோறும் சென்று வருகிறவர்களும் உண்டு, அந்த மாத பூஜைக்கு செல்பவர்களும் உண்டு. அத்தகைய முறையிலே எம்பெருமான் வணங்கப்படுகிறார். ஐயப்பனுடைய பெருமையை அனைவரும் அறிவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.